ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த அத்தனை நண்பர்களுக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. நண்பா நம்ம 28/2/2024 கெஸ்ஸிங்கை பார்த்துட்டு 29/2/2024க்கான கெஸ்ஸிங்கை பார்க்கலாம் நண்பா. நண்பா நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம் நண்பா. உங்களுக்கு நல்லாவே தெரியும், நம்ம சேனலில் ஒரு நாள் இல்லைனாலும் அடுத்த நாள் நல்ல ஒரு வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கெஸ்ஸிங்கை பாருங்க, 28/2/2024 கெஸ்ஸிங் பாருங்கள். போர்டு வச்சுருந்தேன், போர்டு பி போர்டு 8 7 வச்சுருந்தேன் நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சி போர்டில் பவரில் 2 உட்காந்துருச்சு நண்பா. ஆல் போர்டு 2 நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருக்கு. நம்ம ஸ்ட்ராங்காக 8 சொல்லியிருந்தோம், ஆனால் 2. நான் எப்பொழுதும் இதில் ஒரு 10 செட்டு வச்சுருந்தீங்கன்னா இதில் ஒரு 5 செட்டு வைங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். அதேமாதிரி இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 நல்ல ஒரு ஆல் போர்டு, நம்ம ஆல் போர்டு தான் டார்கெட் பண்ணுறோம். அதேமாதிரி ஆல் போர்டு நல்ல ஒரு பாஸ் கொடுத்துருக்கு நண்பா. ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே பவரில் தான் மாறி இருக்குது. வச்சுருந்தோம். நேற்று நம்மளுக்கு ஒரு நாள் மெத்தடு மாறினதுனால மெத்தடு மாற்றினேன். அப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு மட்டும் தான் செட் ஆகுது. ஏபிஎஸ்சி பிசிஎல்லாம் பார்த்தீங்கன்னா பேட்டர்ன் வேறு மாரி மாற்றுறதா இருக்குது. நம்ம இதை வச்சே கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு நேற்று போனதுனால நம்ம டேரெக்டாக நம்ம 8 இறக்கணும். 8 நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்குன்னு 8 இறக்கணும். நான் 8 வரவே இல்லை. 1 6 அது நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. நேற்று ஃபுல்லாக நம்ம இறக்கணும், ஆனால் அது இன்னைக்கு இறங்குது. பாக்ஸை பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா 2 2 0 1 வச்சுருந்தோம். ஆனால் நம்மளுக்கு ரிசல்ட்டு 1 6 2. நம்மளுக்கு இதில் ஒரு நம்பர் மிஸ் ஆகிடுச்சு. பாக்கி எல்லாம் ஓரளவுக்கு நம்மளுக்கு மேட்ச் நேற்று பழைய பேட்டர்னில் தான் எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் நம்ம வந்து புது பேட்டர்ன் மாற்றினதுனால நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் கொடுத்துருச்சு. இதுமாதிரி ஒரு கேஎல் பாருங்கள். கேஎலுக்கு நம்மளுக்கு போர்டு கொடுத்துருந்தேன். ஏ போர்டு தான் உங்களுக்கு பி போர்டு கொடுத்துருந்தேன். ஆனால் ஏ போர்டில் 9 பாஸு, நல்ல ஒரு மாஸ் பாஸ் கொடுத்துருச்சு. நேற்று நம்மளுக்கு ஏ போர்டு எடுக்கிறது தான் பி போர்டு டக்குன்னு நம்ம இது பண்ணியாச்சு. இருந்தாலும் 9 6 ஒரு மாஸ் வெற்றி பாஸ் கொடுத்துருச்சு. இதை பார்த்தீங்கன்னா பவரில் 2 போச்சு. நேற்று உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஸ்ட்ராங்காக நம்ம எடுக்கிறோம், இது வந்து 2ம் வரலாம் 7ம் வரலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 2 இறங்கிருச்சு. பி போர்டில் 2 நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துருச்சு. நான் எப்பொழுதுமே இப்படி தான் பவரை வச்சு சொல்கிறேன். நாளைக்கு இருந்தாலும் பவரே இல்லாமல் டேரெக்டாக கொடுக்கலான்ட்டு ஒரு எடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு வெற்றி தான் நம்ம எடுத்துருக்குறோம். நாளைக்கு பார்க்கலாம். ஏபிஎஸ்சி பிசியில் பார்த்தாலும் நம்மளுக்கு எல்லாம் பவரில் போச்சு. பார்த்திங்கன்னா 2 எல்லாம் நம்மளுக்கு பவரில் தான் மிஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு நல்ல இந்த பேட்டர்னை விட்டுட்டு வேறு பேட்டர்னை நான் எடுத்துருக்கிறேன். அதுமாதிரி இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. 2 9 8க்கு பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. இங்கே 2 8 9, இங்கே 2 9. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில் மாறிடுச்சு. 8 தூக்கி இங்கே வச்சிருந்தோம்னா நல்ல ஒரு மாசு வெற்றி கொடுத்துருந்துருக்கலாம். இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு போர்டு மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு 6 மணி நேற்றையும் சரி இன்றைக்கும் சரி 6 மணி 6 மணி ஷோ மட்டும் நம்மளுக்கு என்னன்னு தெரில, 2 நாளாகவே நம்மளுக்கு ரொம்ப இதாக போயிட்டு இருக்குது. நான் பேட்டர்னை மாற்றின மெத்தடை மாற்றுனதுனாலயா என்னன்னு தெரியல, நம்மளுக்கு கொஞ்சம் டஃப்பாக போயிட்டு இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு இந்த பேட்டர்ன் இல்லாமல் பழைய பேட்டர்ன்லேயே எடுத்திருக்கேன். ஏன்னா பழைய பேட்டர்னில் போட்டு பார்த்தேன், கெஸிங் கரெக்டாக வருது. பழைய பேட்டர்னில் எடுத்திருக்கிறேன். நாளைக்கு பார்க்கலாம். இதில் பார்த்தாலும் நம்மளுக்கு 2 எதுவுமே உட்காரல. இது வாஷ் அவுட்டு. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நம்பரில், அதுலேயும் ஒரு நம்பரில் மிஸ்ஸு, இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ்ஸு. 0 4 5, நம்ம 0 4 7 வச்சுருக்கோம். இதுலேயும் நம்மளுக்கு ஒரு நம்பரில் மிஸ் ஆயிடுச்சு. நேற்று இதில் தான் நம்ம கொடுத்துருந்தோம் பாஸு, ஒரு ஃபுல் பாஸ் 8 மணி கெஸிங் இதில் ஃபுல் பாஸ் கொடுத்துருந்தோம். நாளைக்கு நல்ல ஒரு கெஸிங் தான் எடுத்திருக்கேன். 8 மணிக்கு இன்னும் ரிசல்ட்டே வரல. ஆனால் 8 மணிக்கு வந்து எனக்கு, ஏன்னா 6 மணிக்கு நம்ம உட்காரலதுனால 8 மணிக்கு நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கோம். 9 4 காலைல இறங்கியிருக்கு. அதுவும் 6 9 அதுவும் இறங்கி அதுக்கும் பவரில் போயிருக்குது. இதில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். இதில் கண்டிப்பாக ஒரு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறேன். ப்ளே பண்ணுற நண்பர்கள் கொஞ்சம் கம்மியாக ப்ளே பண்ணிக்கோங்க. ப்ளே பண்ணுங்கள். நாளைக்கு 29/2/2024க்கான கெஸிங் பாருங்கள். B board 9 2, all board 4 2, ABSC BC பாருங்கள் 4 2 4 0 4 7 9 2 4 1 9 7 6 2 7 1. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 6 2 7 1. எனக்கு இதே தான் நான் உங்களுக்கு பிரித்து வச்சுருக்கேன். இது வந்து பவர்லேயும் போட்டிருக்கேன், டேரெக்டாகவும் போட்டிருக்கேன். இது கம்பல்சரி இதில் ஒரு வெற்றி இருக்கும். நாளைக்கு பேட்டர்னில் பார்த்துட்டு மக்கிய நாள்லேருந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக எடுத்திருக்கேன். ஏன்னா இன்றைக்கி உள்ள கெஸிங் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்திருக்கேன் நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் பாருங்கள் நண்பா. பாக்ஸ் நாளைக்கு ஒரு வெற்றி இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பா. ஏன்னா பாக்ஸில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே நம்பர் எடுத்திருக்கேன். எல்லாம் செட்டு நம்பராகவே எடுத்திருக்கேன் நண்பா. நம்மளுக்கு போனதுனால இத்தனை நாள் ப்ளே பண்ணதை வச்சு ஒரு செட்டு நம்பராகவே எடுத்திருக்கேன் நண்பா. நாளைக்கு இதில் நம்ம பாக்ஸு ஒன்று ட்ரை பண்ணோம்னா நம்மளுக்கு பிசிக்கான ஒரு வெற்றி, இல்லைன்னா புல் பாக்ஸுக்கான ஒரு வெற்றி நம்மளுக்கு இருக்குது நண்பா. பாக்ஸ் பாருங்கள் 4 1 7 4 1 2 9 7 6 9 2 1 4 0 1 1 2 9 டபுள்ஸு 9 0 0 4 0 0 4 3 1 1 5 0 நண்பா. இதான் நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. இது நாளைக்கு பார்த்துட்டு நம்ம என்னென்னு ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ப்ளே பண்ணுற நண்பர்கள் அனைத்து பேரும் கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. கேஎலுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து பேட்டர்ன் நம்ம மாற்றினதுனால தான் நண்பா நம்மளுக்கு அப்படியே மாறிக்கிட்டே போயிருந்திருக்கு. ஆனால் நம்ம பேட்டர்னை அவங்க பேட்டர்னை மாற்றினதுனால நான் ஒரு மெத்தடில் போட்டேன் நண்பா. அது நம்மளுக்கு லைட்டாக ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் நம்மளுக்கு பவர்லேயே தான் நண்பா போணுச்சு 2 நாளாக. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக டேரெக்டாகவே எடுத்திருக்கேன் நண்பா. ஏ போர்டு பாருங்கள் 6 5, ஆல் போர்டு பாருங்கள் 6 0. எனக்கு ஸ்ட்ராங்கு இந்த பவரில் போகிறதுனால நான் ஸ்ட்ராங்கு 1 கொடுத்துருக்கேன் நண்பா. நீங்கள் ப்ளே பண்ணுறீங்க 6 இல்லை 1 ப்ளே பண்ணுங்க நண்பா. அது நல்ல ஒரு வெற்றி இருக்குது. நான் ஸ்ட்ராங்காக இனிமேல் ஒரே நம்பர்னால் இங்கே 6னா 6க்கு பவர் 1 இப்படியே நான் இறக்குறேன் நண்பா. ஏன்னா இந்த 0 வந்து இன்றைக்கி மெத்தடில் வந்து 2 மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால இந்த 0 கொடுத்துருக்கேன் நண்பா. 0வும் வரலான்ட்டு கொடுத்துருக்கேன். நாளைக்கு நம்மளுக்கு என்னென்னு பார்க்கணும் நண்பா. அப்படி இல்லைன்னா இந்த மெத்தடை நான் எடுத்ததுலேயே உங்களுக்கு தினமும் கெஸிங் எடுக்கிறேன் நண்பா. நல்ல ஒரு வெற்றியோட கொடுக்குறேன். ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் 6 5 6 0 8 0 1 5 1 0 6 3 3 5 3 0 1 3 3 6 3 6 8 6 5 1 0 நண்பா. நண்பா எனக்கு ஸ்ட்ராங்காக வர்றது வந்து 6 6 தான் நண்பா ஸ்ட்ராங்கு. 6 3 எனக்கு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தெரியுது நண்பா. 0 இந்த 3 தான் நண்பா நான் வச்சுருக்கேன். இதில் உங்கள் கணிப்பு வந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா. பாக்ஸ் பாருங்கள், 5 6 3 5 1 3 6 3 5 6 0 3 6 8 0 6 5 8 6 0 8 5 8 1 8 6 3 6 0 0. ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கே பாருங்கள், காரோனியா ப்ளஸில் வந்து நம்மளுக்கு ட்ரா நம்பரு 5 1 1 கொடுத்துட்டாங்க நண்பா. இதுக்கு வந்து நம்மளுக்கு 1 இறங்கலாம், இல்லைன்னா 6 இறங்கலாம் நண்பா. உங்கள்கிட்ட நம்ம எப்பொழுதும் சொல்கிறது தான். இதில் வந்து பவர்லேயும் இறக்குவாங்க. ஏன்னா இப்போ வந்து ட்ரா நம்பர்லேருந்து நம்மளுக்கு ஒரு ஒரு நம்பர் 2 நம்பரு டேரெக்டாகவே கொடுக்குறாங்க நண்பா. அதனால நான் வந்து இதுக்கு வந்து பவர் நான் 6 எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து 1 வந்தால் நீங்கள் நான் 6 வச்சிருக்கிற இடத்துலலாம் 1 வச்சு ப்ளே பண்ணுங்க நண்பா. 6 1 ப்ளே பண்ணுங்கள், கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க நண்பா. அப்படி ப்ளே பண்ணுற நண்பர்கள் கம்மியாக ப்ளே பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வெற்றி எடுப்போம். இந்த சோழனாலும் அடுத்த சோழ நம்ம தொடர்ந்து வெற்றி எடுத்துடுறோம். அது எல்லா நண்பர்களுக்கும் தெரியும். 6 மணிக்கு பி போர்டு 7 2, ஆல் போர்டு 3 8. எனக்கு ஸ்ட்ராங்கு 8 நண்பா. இதில் வந்து 3 இறங்கலாம் நண்பா. எனக்கு ரெண்டுமே ஸ்ட்ராங்காக தான் தெரியுது. நான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கில் வந்து 8 கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ப்ளே பண்ணுங்க நண்பா. இப்படியே ப்ளே பண்ணுங்கள். 8 3னே ப்ளே பண்ணுங்க நண்பா. ஸ்ட்ராங்குனா நான் உங்களுக்கு நாளையிலேருந்து கம்பல்சரி ஒரு ஸ்ட்ராங் எடுத்துருவேன் நண்பா. ஏன்னா இன்றைக்கி மெத்தடை நான் பார்த்துட்டு நாளைக்கான மெத்தடை பார்த்துட்டு மறுநாளுக்கு உங்களுக்கு ஸ்ட்ராங்காக சிங்கிள் நம்பர் ஸ்ட்ராங்காக தரேன் நண்பா. ஏபிஎஸ்சி பிசியை பாருங்கள். இது கொஞ்சம் நம்பர் அதிகமாகவே கொடுத்துருக்குறேன். எல்லா இந்த 4 சோளுமே நம்பர் அதிகமாகவே கொடுத்துருக்கேன். ஏன்னா பேட்டர்ன் நம்ம மாற்றுனதுனால உங்கள் கணிப்பையும் இது போட்டு வைங்க அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நான் மெத்தடு மாற்றி கொஞ்சம் அதிகமான நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். நாளைக்கு இதுலேருந்து கம்மி பண்ணிக்கலாம் நண்பா. 3 2 8 2 8 5 3 7 8 7 3 5 3 6 8 6 5 6 3 1 8 1 0 6 நண்பா. எனக்கு ஸ்ட்ராங்காக உள்ளது 3 4 3 9 2 1 7 5 நண்பா. நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்பர் நான் எப்பொழுதுமே இதோட கம்மியாக பண்ணிடுவேன். ஏன்னா இப்போ வந்து நம்மளுக்கு பேட்டர்ன் மாற்றிருக்கனால என்ன பேட்டர்ன் போடுறாங்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்கேன் உங்கள் கணிப்பில். ஆனால் எனக்கு ஸ்ட்ராங்கு 3 8 7 2 நண்பா. இந்த 4 நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 4 நம்பரையும் நீங்கள் பிரித்து போட்டு வச்சுக்கலாம். அதே தான் இந்த 4 நம்பர் தான் நான் பிரித்து வச்சுருக்கிறேன். பாக்ஸும் அதேமாதிரி தான் நண்பா பிரித்து வச்சுருக்கிறேன். 3 2 9 8 2 4 3 7 4 8 7 1 1 3 7 8 1 4 2 3 4 3 4 1 7 8 6 3 6 3 4 6 நண்பா. நான் இதே நம்பர் தான் நண்பா பாக்ஸ் எல்லாத்தையும் பிரிச்சிருக்கேன். ஏன்னா எனக்கு 4 நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வச்ச பேட்டர்னை வச்சு தான் நான் எடுத்திருக்கிறேன். நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன் நண்பா. இந்த 4 நம்பரே வச்சு நீங்கள் கணிப்பு எடுத்தீங்க நண்பா. இது உங்களுக்கு உங்கள் கணிப்பில் இப்படி வந்தால் இந்த பேட்டர்னில் நீங்கள் போட்டிங்கனாலும் ப்ளே பண்ணலாம் நண்பா. அப்படி இல்லைன்னா இந்த 4 நம்பர் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். கம்பல்சரி ஒரு வெற்றி இருக்குது. கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. நாளை விட்டு நாளை மறுநாளே நம்ம நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா.
8 மணிக்கு பாருங்கள். 8 மணிக்கு நம்மளுக்கு போயிட்டே இருக்கிறதுனால நம்ம ஸ்ட்ராங்கெல்லாம் நம்பர் சொல்லலை. ஆனால் நம்ம எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர்றது 6 2 board C board 6 2 all board 0 8. ABSC BC பாருங்க 6 0 6 1 9 2 6 2 7 4 9 0 4 1 4 6 4 2 0 2 4 0 3 0 5 3 நண்பா. நான் இங்கே உள்ளதான் நண்பா அப்படியே இறக்கிருக்கேன் எனக்கு ஸ்ட்ராங்குன்ட்டு. உங்கள் கணிப்பில் இந்த 2 6 0 இந்த 3 நம்பர் வந்தால் நீங்கள் ஸ்ட்ராங்காக கொஞ்சம் ப்ளே பண்ணலாம் நண்பா. ஏன்னா நான் அப்படி தான் எடுத்திருக்கேன். அந்த 3 நம்பர் வந்தால் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ப்ளே பண்ணுங்க நண்பா. நாளைக்கு பார்த்துட்டு மறுநாள் கெஸிங்க இன்னும் கம்மியாக பண்ணி தரேன். நம்ம தொடர்ந்து வெற்றி எடுக்கலாம் நண்பா. பாக்ஸு பாருங்கள். 4 0 3 5 5 2 0 0 2 4 7 0 4 2 0 2 5 3 2 5 4 1 8 2 6 4 2 நண்பா. டபுள்ஸ் வந்தால் 2 2 7 7 0 0 நண்பா. நண்பா இதுலேயே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், இந்த 3 நம்பரு உங்கள் கணிப்பில் வந்ததுன்னா நீங்கள் ப்ளே பண்ணலாம் நண்பா. கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே நான் எடுத்திருக்கிறேன். இந்த நம்பரு உங்கள் கணிப்பில் வந்தால் ப்ளே பண்ணுங்கள், கம்மியாக ப்ளே பண்ணுங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கு எந்த மாரி உங்களுக்கு கெஸ்ஸிங் வேணும், எவ்வளோ ஈஸியாக வேணுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பா. அவ்வளோ ஈஸியாக உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறேன். ஓகே நண்பா, thank you நண்பா. வாட்சிங் வீடியோ நண்பா.